ஹாய், நம்ம சேனல்ல டென்த்துக்கான ஸ்டடி டிப்ஸ் பார்க்க போறோம். இன்னைக்கு அதோட முதல் வீடியோ. இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்ல இலக்கண குறிப்பு பார்க்க போறோம். நான் வந்து ரொம்ப இன்டெப்தா போக போறது இல்ல, ரொம்ப ஈஸியா. அதாவது சில பேருக்கு வந்து இலக்கணம் நல்லா புரிஞ்சிருக்கும், ஆஹ் அதெல்லாம் புரிஞ்சு படிப்பாங்க. சில பேருக்கு வந்து புரியாது. ஸோ நைன்த்லேயே வந்து இலக்கணம் நல்லா சரியா படிச்சிருந்தாங்கன்னா நல்லா ஓரளவுக்கு புரியும். எனக்கு அதெல்லாம் புரியல, ஏதாவது ட்ரிக் வச்சாவது நான் படிச்சு எழுதணும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஓகேவா? நான் ரொம்ப இன்டெப்தா போகல, ஜஸ்ட் ஒவ்வொரு இலக்கண குறிப்பும் நம்ம பார்க்க போறோம். என்ன அடையாளம் வச்சு நம்ம ட்ரிக்கா படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் நான் இப்போ சொல்ல போறேன். ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இலக்கண குறிப்பு. அதுல பெயரெச்சம். பெயரெச்சம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அந்த வார்த்தையில கடைசி ஒலி, கடைசி சவுண்டு பாத்தீங்கன்னா ஆ சவுண்டுல முடியும். அ படித்த அ வருதா, கண்ட அ, கேட்ட அ, பார்த்த அ, அதே போல வந்த அ. அந்த அ சவுண்டு முடிஞ்சது லாஸ்ட் அந்த வார்த்தையில கடைசி சவுண்டு அ சவுண்டுல முடிஞ்சதுன்னா அது வந்து பெயரெச்சம். ஓகேவா? இப்ப நம்ம கொஞ்சம் இன்டெப்தா பார்க்கலாமே. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப படித்த படித்த இப்ப படித்தங்கிறதுக்கு அப்புறம் என்ன வரும் பாருங்க. படித்த பையன், படித்த பாப்பா, கேட்ட பாடல், பார்த்த பெண். அப்ப இந்த வார்த்தைக்கு பின்னாடி நமக்கு என்ன ஏதாவது ஒரு பெயர்ச்சொல் தான் வரும். நம்ம சொல்லி பார்த்தாலே தெரியும், ஏதோ ஒரு பெயர்ச்சொல் வார்த்தை தான் இங்க வரும். அப்ப அந்த பெயர்ச்சொல் வந்து முழுமையா வராம எச்சமா நிக்குது. சோ அதை தான் வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? இது வந்து புரிஞ்சவங்களுக்கு புரியும். நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்லி காட்டினேன். பட் மற்றதுக்கெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறது இல்லை. ஈஸியா அந்த ட்ரிக் அடையாளம் வச்சுட்டு நீங்க படிக்கிறதுக்கு தான். ஓகேவா? எனக்கு வந்து இலக்கணமா புரிஞ்சுக்க முடியல, நான் எப்படியாவது இதை படிக்கணுங்கிறவங்களுக்கு தான் இது. நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதை சொல்லி காட்டினேன். ஓகே ஓகே இப்ப பெயரெச்சம் அப்படிங்கிறது என்ன பார்த்தா, ஆ சவுண்டில் முடிஞ்சா அது பெயரெச்சம். படித்த, கண்ட, கேட்ட, பார்த்த, வந்த, இதெல்லாம் வந்து ஆ சவுண்ட்ல முடியுது. அப்ப இது பெயரெச்சம். அடுத்து நம்ம பார்க்க போறது வினையெச்சம். வினைனால என்ன? வேர்ப். இங்கிலீஷ்ல வேர்ப் சொல்லுவோம் பாத்தீங்களா, verb, action, some action words தான் வினை. ஓகேவா? வினை சொல் சொல்லுவோம் இல்லையா, ஏதோ சம் ஆக்ஷன். இப்ப பாருங்க, ஓடி, நாடி, படித்து, பார்த்து. இப்ப பாருங்க, வினையெச்சம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஈ சவுண்டு இல்லைன்னா ஊ சவுண்டு வரும். ஈ அல்லது ஊ. இப்ப பாருங்க, ஓடி ஈ சவுண்டு, நாடி ஈ சவுண்டுல முடியுதா? அதுக்கு அடுத்து படித்து ஊ சவுண்டு, பார்த்து ஊ சவுண்டு, கேட்டு ஊ சவுண்டு, கண்டு ஊ சவுண்டு. அப்ப ஒரு வினை ஆக்ஷன் வேர்டு, அதுல பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையோட கடைசியில ஈ சவுண்டு இல்லைன்னா ஊ சவுண்டுல முடிஞ்சதுன்னா அது வினையெச்சம். வினையெச்சம்.
அடுத்து நம்ம பார்க்க போறது வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர். இதுல பாத்தீங்கன்னா அர் சவுண்ட்ல முடியும் அர், இன்னொன்னு துணை எழுத்து போட்டு இரு. இந்த மாதிரி அந்த வார்த்தையின் கடைசியில அர் சவுண்டு இல்லைன்னா துணை எழுத்து போட்டு இரு அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வினையாளனையும் பெயர். ஃபார் எக்ஸாம்பிள் கேட்போர், துணை எழுத்து இரு வந்திருக்கா, கேட்போர். உழுதவர், வர் அர், வர் எப்படி பிரிக்கலாம்? வர் இவ்வு பிளஸ் அர்ன்னு பிரிக்கலாமா? அப்ப வர் அர் சவுண்டு வருதா, அப்ப உழுதவர்ங்கிறது வினையாளனையும் பெயர். கேட்போர் துணை எழுத்து வந்து இரு வந்திருக்கு, அப்ப இது வினையாளனையும் பெயர். வந்தோர், போனோர் இதெல்லாமே என்ன? வினையாளனையும் பெயர். நல்லா கவனிங்க, வினையாளனையும் பெயர்னா அர் சவுண்டு. இந்த நம்ம அந்த வார்த்தையில அந்த வார்த்தையை நம்ம உச்சரிக்கும் போது கடைசி சவுண்ட் என்ன? அர்னு முடியணும். இல்லைன்னா ஒரு துணை எழுத்து வந்து இரு வந்துச்சுனாலே அது வினையாளனையும் பெயர். அடுத்து நம்ம பார்க்க போறது தொழில் பெயர். தொழில் பெயர் வந்து ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அல் சவுண்டுல முடியும். அல், பார்த்தல், படித்தல், கேட்டல். பார்த்தல்ங்கும் போது அல்லுன்னு முடியுதா? பார்த்தல் அல் சவுண்டு, படித்தல் அல் சவுண்டு, கேட்டல் அல் சவுண்டு, செய்தல் அல் சவுண்டு. அப்ப அந்த அல்லுன்னு சவுண்டு வந்தது அப்படின்னா அது என்ன? தொழிற் பெயர். அடுத்து நம்ம பார்க்க போறது வியங்கோல் வினைமூற்று. இது பாத்தீங்க அப்படின்னா க சவுண்டு. இந்த வார்த்தையோட எண்டிங்ல முடிவுல க, இய, இயர் இந்த சவுண்ட்லாம் வந்ததுன்னா அது வியங்கோல் வினைமூற்று. ஃபார் எக்ஸாம்பிள் வாழ்க, க, வாழிய. வாழிய எப்படி பிரிக்கலாம்? வாழ் பிளஸ் இயன்னு பிரிக்கலாமா? வாழ் பிளஸ் இய, இய, வாழிய. அது வாழியர், வாழியர் இயர்னு முடியும். அப்ப வாழ்க, வாழிய, வாழியர் இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி பார்த்தோம்னா ஒரு அடையாளம் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த வாழ்த்துற மாதிரி வரைய வரமான வார்த்தைகள். அப்போ இந்த மாதிரி க, இய, இயர்னு முடிஞ்சுது அப்படின்னா எண்டிங்ல அது வியங்கோல் வினைமுற்று. இதை கூட நீங்க காப்பி பண்ணி எழுதி வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது பண்புத்தொகை. பண்புத்தொகை ரொம்பவே ஈஸி. அந்த வார்த்தைய நம்ம பிரிக்கும் போது பிரித்து எழுதுக எழுதிருப்பீங்கல்ல சின்ன கிளாஸ்ல எல்லாம். பெரும் புகழ் பாருங்க, பண்பு தொகைனா மை விகுதி வரும். மை விகுதி அப்படின்னா பிரிக்கும் போது அந்த பிரித்த முதல் வார்த்தையில இந்த விகுதி வந்து மை வரும். கடைசி எழுத்து மை, அதாவது பெரும் புகழ். பிரிங்க, பெருமை பிளஸ் புகழ். வெண் சுவை, வெண்மை பிளஸ் சுவை. கருங்கூந்தல், கருமை பிளஸ் கூந்தல். பசும்பயிர், பசுமை பிளஸ் பயிர். அப்ப பிரிக்கும் போது நமக்கு அந்த பாருங்க, முதல் வார்த்தையின் விகுதி, அதாவது கடைசியில என்ன வருது? மை விகுதி வருதா? மைங்கிற வார்த்தை எழுத்து வருதா? அப்ப பிரிக்கும் போது மைங்கிற விகுதி வந்துச்சுனாலே அது என்னது? பண்பு தொகை. இது மட்டும் இல்ல, பண்பு தொகைக்கு இன்னும் சிலது இருக்கு, பார்க்கலாம் இருங்க. பண்பு தொகையில வெறும் அந்த மை விகுதி மட்டும் நம்ம பார்க்க கூடாது. ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னா அது வந்து அது வண்ணமா இருக்கலாம், இல்ல வடிவமா இருக்கலாம், அப்படி இல்லையா சுவை, இல்ல எண்ணிக்கை அல்லது குணம், இதுல ஏதாவது ஒன்று எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரி இருக்கும் அந்த வார்த்தை. அப்படி இருந்தாலுமே அது பண்பு தொகை தான். ஓகேவா? இப்ப பாருங்க, இப்ப நான் வெறும் மை விகுதி மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க இந்த கருங்கூந்தல், கருமை பிளஸ் கூந்தல், பசும் பயிர், பசுமை பிளஸ் பயிர், அது மட்டும் தான் எழுதுவீங்க. இப்ப வட்டக்கிணறு வந்தா என்ன பண்ணுவீங்க? சில பேருக்கு தெரிஞ்சு தெரிஞ்சவங்க பத்தி பிரச்சனை இல்லை. இப்ப எனக்கு இலக்கணம் சுத்தமா தெரியாது, நான் ஏதாவது ட்ரிக் வச்சுதான் படிக்கணுங்கிறவங்க இப்ப வட்டக்கிணறுங்கிற கேள்வி வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? விட்டுட்டு தான் வருவீங்க. சோ அப்ப எக்ஸ்ட்ரா பாயிண்டே நம்ம பாத்துக்கலாம். மை விகுதி வந்தா பண்பு தொகைங்கிறது நம்ம சின்ன கிளாஸ்ல இருந்து படிச்சிருக்கோம், எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதையும் தாண்டி வண்ணம், வடிவம், சுவை, எண்ணிக்கை, குணம், இது சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் வந்தாலுமே அது என்னதான்? பண்பு தொகை தான். இப்ப வண்ணம்ங்கிறது ஒரு பண்பு தானே, ஒரு பொருளோட ஏதோ ஒரு பண்பு வண்ணம். வடிவம்ங்கிறது அந்த பொருளோட ஒரு பண்பு, சுவைங்கிறது ஏதோ ஒரு பொருளோட ஒரு பண்பு, எண்ணிக்கை, குணம் எல்லாமே அந்த பண்பு. அப்ப பாருங்க, எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கருங்கூந்தல், கருமை பிளஸ் கூந்தல், மை விகுதி. அது இல்லாம வண்ணம் வந்திருக்கா, கருமை வண்ணம் வந்திருக்கா, அப்ப அது பண்பு தொகை. அடுத்து பாருங்க, வட்டக்கிணறு, வட்டக்கிணறு, வட்டம் பிளஸ் கிணறு. இந்த இடத்துல வட்டம் என்னது? இது வடிவம், வடிவம் வந்திருக்கா. அப்ப வடிவம் எக்ஸ்பிரஸ் பண்ற வார்த்தையும் என்ன? பண்பு தொகை தான். வட்டக்கிணறு, வட்டம் பிளஸ் கிணறு. அடுத்து பாருங்க, புளிச்சோறு, புளிச்சோறு, புளிங்கிறது என்ன? புளிப்பு பிளஸ் சோறு. புளிப்புங்கிறது என்ன? சுவை. புளிப்புங்கிறது சுவை. அப்ப சுவைங்கிறது ஒரு பண்பு இல்லையா? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா? அப்ப சுவையை எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த வார்த்தையும் என்ன? பண்பு தொகை தான். அடுத்து பாருங்க, முத்தமிழ். முத்தமிழ் எப்படி பிரிக்கிறோம்? மூன்று பிளஸ் தமிழ், மூன்று பிளஸ் தமிழ். இப்ப இந்த இடத்துல என்ன வந்திருக்கு நமக்கு? இந்த இடத்துல எண்ணிக்கை வந்திருக்கு இல்லையா? என்ன வந்திருக்கு நமக்கு? எண்ணிக்கை வந்திருக்கு. அப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, எண்ணிக்கை வந்தாலும் அது என்ன? பண்பு தொகை தான். முத்தமிழ்னா மூன்று பிளஸ் தமிழ். அடுத்து பாருங்க, பெரியவன், கெட்டவன். பெரியவன்கிறது பெரியவன், அவன் எப்படிப்பட்ட ஆளு? பெரிய ஆளு, பெரியவன் சொல்லுவோம். கெட்டவன் அவனோட குணத்தை சொல்றது. அப்ப குணத்தை எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த வார்த்தை பெரியவன், கெட்டவன், நல்லவன், இதெல்லாம் என்ன? இதுவும் என்ன? பண்பு தொகை தான். புரியுதுங்களா? அப்ப பண்பு தொகைனாலே நம்ம மோஸ்ட்லி எப்படி படிச்சிருப்போம்னா அந்த மை விகுதி தான் படிச்சிருப்போம். பிரிக்கும் போது மை விகுதி வந்தா அது பண்பு தொகைங்கிறது பேசிக்கா எல்லாருக்கும் தெரியும்.
ஆஹ் அதுக்கு மேல நல்லா படிச்ச பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் தெரிய வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு இப்பதான் எனக்கு பேசிக் தெரியும், ரொம்ப பேசிக் தான் தெரியுங்கிறவங்களுக்கு நான் இப்ப இதை சொல்றேன். ஓகே, நீங்க வந்து வெறும் மை விகுதி மட்டும் பார்க்காதீங்க. இந்த வார்த்தைகள் வந்தாலும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு வார்த்தையில வண்ணமோ வடிவம், சுவை, எண்ணிக்கை, குணம் இதெல்லாம் சம்பந்தப்பட்டு இருந்துச்சுன்னா அதுவும் பண்பு தொகைதான். கருங்கூந்தல் கருமை பிளஸ் கூந்தல், வட்டக்கிணறு வட்டம் வடிவம், புளிச்சோறு புளிப்பு சுவை, முத்தமிழ் மூன்று எண்ணிக்கை, பெரியவன் கெட்டவன் இது குணம். அப்ப இதெல்லாம் என்ன? பண்பு தொகை தான். ஓகேவா? இப்ப அடுத்து பார்க்க போறது வினை முற்று. வினை முற்று, முற்று பெற்றது, முடிந்தது. அதாவது ஒரு செயல், வினைனாலே ஒரு செயல், ஆக்ஷன், வேர்ப் சொல்லுவோம் இல்லையா இங்கிலீஷ்ல, அதுதான் ஒரு செயல் முடிஞ்சதை சொல்ற வார்த்தை. முற்றுன்னா என்ன? முடிஞ்சது, முற்று பெற்றது, முடிந்தது. பாருங்க, வந்தான் முடிஞ்சிச்சு, அவன் வந்தான் முடிஞ்சிச்சு, அந்த வினை வந்து முடிஞ்சிச்சு. படித்தான் முடிஞ்சிச்சு, போனான் முடிஞ்சிச்சு, செய்தான் முடிஞ்சிச்சு. அந்த அந்த செயல் வந்தான்னா வாங்குறது வர்றது வந்து ஒரு வினை, ஒரு ஆக்ஷன், அது முடிஞ்சிச்சுல, வந்தான்னு சொல்லி முடிச்சிட்டோம். அப்ப வந்தான், படித்தான், போனான், வந்தது. புரியுதுங்களா? இதெல்லாமே வந்து என்ன, அந்த செயல் முடிஞ்சதை சொல்ற அந்த வார்த்தை என்னன்னா அந்த வினை முற்று பெற்று முடிஞ்சிச்சுங்கிறது தான் என்ன வினை முற்று. இதுக்கு முன்னாடி வினை எச்சம் பார்த்தோம் இல்லையா, ரெண்டையும் கம்பேர் பண்றதுக்காக உங்களுக்கு நான் இப்ப இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறேன். வினை எச்சம் வந்து ஈ அல்லனா ஊ சவுண்டுல முடியும், எச்சமா நிக்கும். வந்து, படித்து, வந்த, படித்த, ஓடி, நாடி, ஆடி, இந்த மாதிரி ஈ சவுண்டு இல்லைன்னா ஊ சவுண்டு. ஓகேவா? அதுல முடியும், முழுமை பெறாது. வந்து என்ன, வந்து என்ன, அதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணு சொன்னாதானே முடியும். அதே போல படித்து, படித்து அப்படின்னு முடிக்க முடியுமா? இல்ல படித்து என்ன படித்து கேள்வி கேட்பீங்கல்ல. நான் இப்ப படித்துன்னு வந்து உங்ககிட்ட ஒரு ஏதோ ஒரு சென்டென்ஸ் சொல்லி படித்துன்னு முடிக்கிறேன்னா என்ன படித்து என்ன அப்படின்னு கேள்வி கேட்பீங்கல்ல. அப்ப அந்த இடத்துல முடியல பாரு. அப்ப ஏதோ ஒரு பின்னாடி ஒரு வார்த்தை வந்தாதான் முடியும், இல்லைன்னா அந்த வார்த்தையே முற்று பெறணும். அதுதான் வினை முற்று. புரியுதுங்களா? அப்ப அரைகுறையா நின்னுச்சுன்னா அது வினை எச்சம். ஒரு கம்பாரிசன் ஞாபகப்படுத்துறதுக்காக இங்க உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, சோ அப்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இப்ப வினை முற்று அப்படின்னா என்ன, இந்த வார்த்தை வந்து முடிஞ்சிடும். அதே வினை எச்சத்துல முடியாது. வந்து அப்படின்னு பாதியோட நிக்கும், இங்க வந்தான் முடிஞ்சிச்சு. அதே பாருங்க வினை எச்சம்ல படித்து பாதியோட நிக்கும். இங்க பாருங்க வினை முற்றுன்னா முடிஞ்சிச்சு, படித்தான் அப்படின்னு முடிச்சுட்டாங்க. அப்ப வினை முற்று அப்படின்னா இந்த மாதிரி வந்தான், படித்தான், போனான், செய்தான். புரியுதுங்களா? அதுதான் வினை முற்று. அடுத்தது நம்ம பார்க்க போறது உரிச்சொற்றொடர்.
உரி சொற்றொடர். உரி சொற்றொடர் மீன்ஸ் அந்த வார்த்தையில கொடுத்திருக்க அந்த வார்த்தையில இந்த இந்த வார்த்தை இதெல்லாம் வந்திருக்கும். சால, தவ, தட, உரு, நனி, மா, கடி, இதெல்லாம் வந்ததுன்னா அது உரி சொற்றொடர். கடி நகர். நீங்க வந்து நமக்கு வந்து நம்ம உள்ளக்குள்ள போக வேண்டாம், இலக்கணத்துக்குள்ளேயே போக வேண்டாம். திரும்ப திரும்ப நான் அதான் சொல்றேன். இலக்கணம் தெரிஞ்சு புரிஞ்சு படிக்கிற பிள்ளைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு அதெல்லாம் புரியாது, நான் எப்படியாவது படிச்சுக்கணும் அப்படிங்கிற பிள்ளைங்களுக்கு தான் இப்ப நான் டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப என்ன பண்ணுங்க, உரி சொற்றொடர்னா இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் இந்த மாதிரி எல்லாம் நமக்கு இல்லை, மற்றதெல்லாம் ஈஸி தான், இதுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் வருது. ஸோ அப்ப என்ன பண்ணலாம், ஒன் ஆர் டூ தான் இந்த மாதிரி வரும். அப்ப அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சால, தவ, தட, உரு, நனி, மா, கடி, இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அது என்ன? உரி சொற்றொடர். உரி சொற்றொடர். அப்ப பாருங்க எக்ஸாம்பிள், கடி நகர், கடி வந்திருக்கா. தடந்தோல், தடந்தோல், தட வந்திருக்கா. மாநகர், மா வந்திருக்கா. அப்ப இந்த வார்த்தைகள்லாம் என்ன? உரி சொற்றொடர். பாருங்க, கடி நகர், கடி வந்திருக்கு. தடந்தோல், தட வந்திருக்கு. மாநகர், மா வந்திருக்கு. அப்போ அதே போல இன்னும் நிறைய வார்த்தைகள், சாலை, தவ, நனி, இதெல்லாம் வர்ற மாதிரி வார்த்தைகள் வரும். உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா நீங்க எழுதுங்க. இந்த இதெல்லாம் அந்த கொடுத்திருக்கிற வார்த்தையில இதெல்லாம் சேர்ந்து வந்தால் அது என்ன? உரி சொற்றொடர்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மற்ற இலக்கண குறிப்பெல்லாம் அடுத்த வீடியோஸில் பார்ப்போம். அடுத்தடுத்த பார்ட்டாக நான் போஸ்ட் பண்ணுறேன். இதிலே இருந்துச்சுன்னா ரொம்ப லென்த் ஆகிடும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ட்ரிக்காக இருந்திருக்கும். That means நம்ம இன்டெப்த்தாக போகாமல் ஓரளவுக்கு ஒரு ட்ரிக்காக அடையாளம் வச்சு படிச்சுக்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இதை பார்த்துக்கோங்க. இது வந்து நான் இதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே காப்பி பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, படிங்க. இன்னும் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வரும். தமிழ், இங்கிலீஷ், இன்னும் மற்ற சப்ஜெக்ட் எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ தமிழ் இலக்கண குறிப்பு பார்த்துருக்கோம். அடுத்தடுத்து பகுபத உறுப்பு இலக்கணம், இந்த இலக்கணம் சம்மந்தப்பட்டது எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்களோ எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். If you have any doubt comment செக்ஷனில் நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள். I will try to answer it. Okay, thank you, bye.